வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்துக்குமரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். July 7, 2025 இதனுடைய ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ராசியில் வந்து எந்தெந்த கிரகங்கள்லாம் என்னென்ன நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சூரியன் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் இருக்கார். சந்திரன் வந்து அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருட்சக ராசியில் இருக்கார். செவ்வாய் வந்து பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம் சிம்மராசியில் இருக்கார். புதன் வந்து பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் கடகராசி வக்கரத்தில் இருக்கார். குரு வந்து திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் மிதுன ராசியில் இருக்கார். சுக்கிரன் வந்து கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷபராசியில் இருக்கார். சனி புரட்டா நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் இருக்கார். ராகு புரட்டா நட்சத்திரம் 2ஆம் பாதம் கும்பராசியில் இருக்கார். கேது பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் சிம்மராசியில் இருக்கார். இதுதான் ஒவ்வொரு கிரகமும் இருக்கக்கூடிய இடம். இப்போ நம்ம வந்து பொதுவாக பார்த்துடலாம், பலன் என்னன்னு பார்த்தலாம். முக்கியமாக அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரு 3 ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப யோகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி, ரிஷபராசி, விருச்சிக ராசி. உங்களுக்குலாம் நல்ல யோகமான நாள். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு நல்லா இருக்கார். சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் லாபம் நல்லா வரும். காதல் உறவு திருமணம் வாய்ப்பு, திருமணம் காதல் உறவு வந்து திருமணமாகிறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்குது. பண வரவு ரொம்ப நல்லா சீராக இருக்கும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு நல்லாயிருக்கும். அதுமாதிரி பச்சை கலர் ட்ரெஸ் வந்து தானமாக கொடுக்கலாம் நாளைக்கு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா விருட்ச ராசிக்காரங்களுக்கு நல்லா யோகமாக இருக்குது. விருட்ச ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு அது சக்தி வாய்ந்த சந்திப்பாக இருக்குது. குருவினுடைய அனுகிரகம் நல்லபடியாக இருக்குது. அதனால் வந்து மன அமைதி, தன்னம்பிக்கைலாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஆரோக்கியம், பணம் சேரும், புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம், சிவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அப்புறம் அடுத்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. இது சூரியன் குரு மிதுனத்தில் 10ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால நல்ல யோகமாக இருக்குது. புதன் வந்து வக்கரமாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு யோகம் தான். சுக்கிரன் கார்த்திகையில் குடும்பம், வேலை இதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். பொதுவாக பார்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை உயர்வு நாளைக்கு கிடைக்கும், புது பதவி கிடைக்கும், குடும்பம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். பொருளாதாரம் வந்து பணம் வந்து உங்களுக்கு நாளைக்கு எப்போதுமே ரொட்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்தவரை பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு ஸ்லோகம் சொல்லிக்கலாம். வெள்ளை கலர் துணி வந்து தானம் பண்ணலாம் நாளைக்கு. அதனால் அந்த 3 ராசிக்காரங்களுக்கு, கன்னி ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேசத்துலேருந்து வரைக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல மேச ராசிக்காரங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படிங்கிறது வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கும் கடன் கொடுக்க வேணாம். காதல் பண்ணால் பழைய காதல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வந்து போட்டியாக இருக்கும். அதனால் போட்டி இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி பெறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆரோக்கியம் அப்படின்னு கணக்கில் எடுத்துட்டோம் அப்படின்னா திடீரென ஒரு தலை சுற்றுகள், வாந்தி, மயக்கம்லாம் வரதுக்கெல்லாம் நிறையா இருக்குது, சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். மாணவர்கள்லாம் வந்து படிப்பில் கவனமாக இருக்கணும். நாளைக்கு சோர்வு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் பகவானுக்கு விரதம் இருந்து பிள்ளையார் வந்து கும்பிட்டுட்டு வர்றது நாளைக்கு நல்லது. அது ரிஷபராசி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட செலவு நாளைக்கு எப்போதுமே நீங்கள் நாளைக்கு ரொம்ப செலவு அதிகமாக பண்ணாமல் திட்டமிட்டு செலவு பண்ணிங்கன்னா நாளைக்கு பைசா வந்து ரொம்ப செலவாகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பார்த்திங்கன்னா காதல் வந்து நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய உறவுகள் நாளைக்கு ஏற்படும். வேலையில் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரி உங்களை பாராட்டுவார் நாளைக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசு உற்சாகமாக இருக்கும். மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வில் முன்னேற்றம் அடையலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுவாங்க. விஷ்ணு சகசரநாமம் நாளைக்கு சொல்லிக்கிறது அது ஒரு பரிகாரமாக நம்ம எடுத்துக்கலாம். மிதுனராசியை பொறுத்தளவு நாளைக்கு லாபகரமான நாள் அப்படின்னு நம்ம சுருக்கமாக சொல்லிடலாம். காதலில் பார்த்தீங்கன்னா இனிமையான உரையாடல் இருக்கும். நாளைக்கு வேலையை பொறுத்தவரை வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தசவலி ஏற்படும், பசியின்மையால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மாணவர்களுக்கு அவங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பாராட்டு கிடைக்கும். பரிகாரம்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, அதுதான் உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்தவரை புதன் வக்கரமாக இருக்கிறதுனால வருமானம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து பார்த்துக்கணும். காதலில் சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலை வந்து திட்டமிட்டு வேலை செய்யணும், கொஞ்சம் குழப்பம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியம் வந்து நெருப்பால் தாக்கம் ஏற்படுறதுக்கும் நாளைக்கு பொதுவாகவே நாளைக்கு கொஞ்சம் சோர்வாக இருப்பீங்க, அதுதான் ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். நாகநாதர் தரிசனம், அதனால ராகு கேது இருக்குல்ல, அது போயிட்டு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணுறது நல்லது. அடுத்து சிம்மராசி, பெரிய செலவுகள் புதிய முதலீடுகள்லாம் எதுவும் வேண்டாம். அப்புறம் காதலில் பார்த்தீங்கன்னா கோபத்தால் சில பிரச்சனைகள் ஏற்படும். வேலை பார்க்குற இடத்துல உங்களோட கூட வேலை பார்க்குறவங்களோட ஏதாவது சண்டை சச்சரவு ஏற்படலாம். ஆரோக்கியம் பண்ணால் நாளைக்கு ஏதாவது காயம் ஏற்படலாம். கோபம் உங்களுக்கு நாளைக்கு அதிகமாக வரும். மாணவர்களை பொறுத்தவரையில் நல்லா படிக்கணும். நாளைக்கு மறந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, செவ்வாய்க்கிழமை நாளைக்கு திங்கக்கிழமை செவ்வாய் பகவானுக்கு பரிகாரம் பண்ணலாம். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கன்னியாராசியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தொழில் வருமானம் உயரும். நல்ல நாள், திருமண பேச்சு தொடங்கலாம். உயர் அதிகாரியிடம் அனுகூலம் இருக்கும். சிறந்த சீரான உடல்நிலை நாளைக்கு இருக்கும். புத்திசாலித்தனத்தால் கற்றல் வெற்றி இதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிறதுல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு போயிட்டு நாளைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். துளாராசியை பொறுத்தவரையில் சந்தர்ப்பங்களை நிதானமாக உபயோகிக்கணும். உங்களுக்கு நாளைக்கு நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதனால் அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும். வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படும், அதனால் சங்கடங்கள் ஏற்படும், நீங்கள் அனுசரித்து போகணும். வேலையை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மாணவர்கள் படிப்பினுடைய வேகம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது நாளைக்கு நல்லது. பண நெருக்கடி குறையும். விருச்சிகராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா பண நெருக்கடி குறையும். உணவு, ஏன்னா விருச்சிகராசி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இருந்தாலும் இன்னொரு வாட்டி நம்ம பார்த்துட்டோம். பண நெருக்கடி குறையும், உணவுபூர்வமான நாள் இது. வேலை மேம்படும், பயண வாய்ப்பு உண்டாகும். நெருப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மாணவர்களுக்கு நாளைக்கு திறமை வந்து வெளிப்படும் நாள். பரிகாரம் அப்படின்னா சந்திரனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிக்கணும். தனுசு ராசி வந்து பயனற்ற செலவுகளை தவிர்க்கணும். காதல், தனுசு ராசி பொறுத்தவரை காதல் வந்து புதிய நட்பு உருவாகும். வேலை தாமதம் ஏற்படும். ஆரோக்கியம் தோள்பட்டை வலி ஏற்படும். மாணவர்கள் வந்து கவனச்சோர்வு அதிகமாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு மஞ்சள் பூ அர்ப்பணம் பண்ணுறது நாளைக்கு விசேஷம். மகர ராசியை பொறுத்தவரை குடும்ப செலவுகள் மேலிடும், நாளைக்கு செலவு அதிகமாக ஏற்படும். காதல் வந்து காதலில் ஏதாவது ஏமாற்றம் வரக்கூடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, பார்த்துக்கணும். வேலையில் வந்து உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. புதிய பொறுப்புகள் நாளைக்கு உங்களுக்கு வரும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மகர ராசிக்காரங்களுக்கு நாளைக்கு வரும். மாணவர்கள் வந்து படிப்பு வந்து நல்லபடியாக உற்சாகமாக படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி மாலை போடுறது நல்லது. திங்கட்கிழமை நாளைக்கு துளசி மாலை அணிவிக்கிறது நல்லது. அடுத்தது சற்று கும்பராசியை பொறுத்தவரை சற்று நிதானமாக இருக்கணும். ராகு பாதிப்பு ஏற்படும், குழப்பமான சூழ்நிலை உண்டாகும். வேலையில் வந்து உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை ஏற்படும். மாணவர்கள் கவனக்குறைவாக இருப்பாங்க. பரிகாரம் அப்படின்னா பாவநாச தரிசனம், மஞ்சள் பூஜை பண்ணிக்கணும். மீனராசியை பொறுத்தவரை பணவரத்து மெதுவாக இருக்கும். பழைய நினைவுகள், காதலில் வந்து பழைய நினைவுகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகள் தள்ளி போகும். உங்களுக்கு நாளைக்கு ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது டிசிஷன் எடுத்திங்கன்னா அது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆரோக்கியம் வந்து மூட்டு வலி ஏற்படுறதுக்கு சூழ்நிலை இருக்குது. மாணவர்கள் வந்து அவங்க மாணவர்கள் செய்யக்கூடிய முயற்சியானது அந்த பலன் வந்து தாமதமாகிறதுக்கு சூழ்நிலை இருக்குது. அதனால் சனி பகவானுக்கு நெல்லிக்கனி, ஒரு நெல்லிக்காய் கொண்டு போய் வச்சு சுவாமிகிட்ட வச்சுட்டு வர்றது நல்லது. பலன் பார்த்துருக்கோம். இந்த பலனை உங்களுக்கு பார்த்ததில் பிடிச்சிருந்தா உங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.